எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வேப்ப மரம் பிறந்த கதையை பற்றி பார்க்கலாம். ஒரு சமயம் கைலாயத்தில் சிவபெருமான் தனிமையில் இருக்காங்க. பார்வதி தேவி தவம் செய்வதற்காக சென்றிருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட தேவர்குல மங்கை ஆடி என்ற பெண் பாம்பு உருவத்தில் யாரும் அறியாத வண்ணம் கைலாயத்துக்கு போகிறாங்க. அங்கே போன பிறகு பார்வதி தேவி மாதிரி உருமாறுறாங்க. உருமாறி சிவன் பக்கத்தில் நெருங்குறாங்க. இதை பார்த்த சிவபெருமான், இது பார்வதி அல்ல, தேவர்குல மங்கை ஆடி என்ற பெண் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாரு. அதனால் தன்னுடைய சூலாயுதத்தை எடுத்து அவளை அழிக்க நினைக்கிறாரு. அவன் மேலே அந்த சூலாயுதம் பட்டவொடனே புனிதமாயிடுறா. அப்போ அவ சொல்கிறா, உங்களுடைய கடைக்கண் பார்வை என் மீது ஒரு நொடியாவது படணும், அதுக்காகத்தான் நான் பார்வதி மாதிரி உருமாறி வந்தேன் அப்படின்னு சொல்கிறா. அதை கேட்ட சிவபெருமான், நீ வந்து இப்படி கசப்பு தன்மை உள்ள குணம் கொண்டவளாக இருக்க, அதனால கசப்பு சுவையுடைய மரமாக பூலோகத்துக்கு போக கடவுது அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பார்வதி தேவியின் அருளும் உனக்கு கிடைக்கும், பார்வதி தேவியை வணங்குறவங்க எல்லாருமே உன்னையும் வணங்குவாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. பூலோகத்துக்கு மரமாக வ அவதாரம் பண்ணுறாங்க அந்த ஆடிங்கிற பெண். அந்த மரம்தான் வேப்ப மரம். இப்போ அந்த ஆடிக்கு கிடைத்த சாபமானது மக்களுக்கு கிடைத்த வரமாக மாறிடுச்சு. எப்படின்னா, வேப்ப மரத்தின் பட்டையிலிருந்து பூ, இலை, காய் எல்லாமே மருத்துவ குணம் உள்ளது. யாருக்காவது அம்மை போட்டிருக்கு அப்படின்னா வேப்ப இலைகளை பரப்பி அது மேலே படுக்க வைப்பாங்க. அந்த அவங்க உடம்பு மேலேயும் அந்த வேப்ப இலையை போடுவாங்க. வேப்ப இலையை கொண்டு உடம்பு முழுவ முழுவதுமாக நீவி விடுவாங்க. வேப்ப இலையும் மஞ்சளையும் உட்கொள்ள கொடுப்பாங்க. அதை சாப்பிட்ட உடனே அவங்களுக்கு அம்மை நோய் நீங்கிடும். சில பேர் வந்து இறந்து போய் ஒரு தேவதையாக, ஒரு தெய்வமாக அந்த மரத்தில் இருப்பாங்க கிராமங்களில். அந்த கிராமத்தில் அந்த அவங்க அந்த மரத்திற்கு ஒரு சந்தன பொட்டு, குங்கும பொட்டு வச்சு ஆடை கட்டி அதற்கும் தினமும் வெள்ளி செவ்வாய் தோறும் அதுக்கு சர்க்கரை பொங்கல் படைத்து வழிபடுவாங்க. பார்வதி தேவியை நாம் எப்படி வணங்குகிறோமோ அதே போல் வேப்ப மரத்தையும் வணங்குவாங்க. கிராமங்களில் இருக்கட்டும், நகரமாக இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையுமே இந்த வேப்ப மரம் நிறைஞ்சிருக்கு. வேப்ப மரம் இல்லாத ஊரே இல்லைன்னு சொல்லலாம். சிவபெருமான் ஆடிக்கு கொடுத்த சாபம் நமக்கு கிடைத்த வரம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.